அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு எனக்கு 47வது பிறந்த நாள். இந்த அன்னதான கைங்கரியத்துல நம்ம வந்து பாத்தீங்கன்னா 6வது வருஷமா அடி எடுத்து வைக்கிறோம். ஏர்லியரா நம்ம நிறைய விஷயங்களை கேப்சர் பண்ணல, ஒவ்வொரு வாட்டியும் அன்னதானம் பண்ணிட்டே விட்டுருவோம். இங்க பதிவு செய்யறதுக்கான நோக்கம் என்னன்னா, இதை பார்த்து பல பேர் செய்யணுன்றது தான் என்னோட எண்ணம். நிறைய பேர் இதுல வரணும், இதுல உள்ள பெனிஃபிட்டை புரிஞ்சுக்கணும், ஒவ்வொருத்தவங்களும் செய்ய ஆரம்பிக்கணுன்றது தான் என்னுடைய கோலு. அது மட்டும் இல்லாம இது வந்து ஒரு போதைங்க. போதைன்னா என்னன்னா, போதை வஸ்து எப்படி நீங்க அதை சாப்பிட்ட உடனே உங்களை வந்து வேற ஒரு உலகத்துக்கு கொண்டு போவோம், மேல மேல மகிழ்ச்சியாக்கும், இன்னும் இன்னும் செஞ்சதையே செய்யணும்னு தோண வைக்கும்ல, அந்த ஒரு விஷயம் அன்னதானத்துலயும் இருக்கு. நீங்க செய்து பார்த்து அதோட பலனை அனுபவிச்சு அந்த சந்தோஷத்தை பாக்குறப்ப உங்களுக்கு அதோட ஃபீலே வேறங்க. இப்ப இதுல பாத்தீங்கன்னா ஒரு அம்மா ஒரு குழந்தை சாப்பிடுறாங்க, இத்தனை பேர் உணவளிக்கிறோம், அதுல யாராவது ஒருத்தவங்க நீ நல்லா இருக்கணும்ப்பான்னு சொல்லுவாங்கல்ல, அது உங்களை பல்லாண்டு காலம் வாழ வைக்கும், உங்களை பல விஷயங்களை வந்து சாதிக்க வைக்கும், பல்வேறு விதமான பிரச்சனைகளை இருந்து காக்கும், உங்க கர்மாவை ஃபுல்லா தொலைக்க வைக்கும். அதனால கொஞ்சம் சிந்திச்சு நம்ம எல்லாருமே செய்ய ஆரம்பிப்போம். நன்றி, வணக்கம்.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. என் மார்க்கம் காண்பேன் இனி. சாத்திரங்கள் எல்லாம் தடுமாற்றம் சொல்வதன்றி நேத்திரங்கள் போல் காட்ட நேராவே. நேத்திரங்கள் சிற்றம்பலவன் திருவருள் சீர்வண்ணம் என்றே உற்றிங்கு அறிந்தேன் வந்து. வேதாகமங்கள் என்று வீண்வாதம் ஆடுகின்றே வேதாகமத்தின் விளைவரி சூதாகச் சொன்னவளால் உண்மை வெளி தோன்ற உரைக்கவில்லை என்ன பயனோ இவை. சாகாத கல்வி தரமறிதல் வேண்டும் என்றும் வேகாத கால் உணர்தல் வேண்டும் உடன் சாகா தலையறிதல் வேண்டும் தனி அருளால் உண்மை நிலை அடைதல் வேண்டும் நிலத்து. பொய் உரை என்று எண்ணுதிரேல் போமின் புறக்கடையில் மெய்யுரை என்று எண்ணுதிரேல் மேவுமினோ ஐயனருள் சித்தியலாமல்ல திருக்கூத்து உலவாமல் இத்தினம் தொட்டு ஆடுகிற்பான் இங்கு. வான் வந்த தேவர்களும் மாலயனும் மற்றவரும் தான் வந்து சூழ்ந்தார் தலைக்கடையில். தேன் வந்த மங்கை சிவகாம வல்லியொடும் எம்பெருமான் இங்கு நடம் செய்வான் இனி.
சக்தியெல்லாம் கொண்ட தனித்தந்தை நடராயன் சித்தியெல்லாம் வல்லான் திருவாளன் நித்தியன் தான் ஊழிபல சென்றாலும் ஓவாமல் இவ்விடத்தே வாடி நடம் செய்வான் மகிழ்ந்து. இன்று தொடங்கி இங்கே எம்பெருமான் எந்நாளும் நன்று துலங்க நடம் புரிவான் என்றும் என் சொல் சத்தியம் என்று எண்ணி சகத்தீர் அடைமின்கள் நித்தியம் பெற்று உய்யலாம் நீ. என் உடலும் என் பொருளும் என் உயிரும் தான் கொண்டான் தன் உடலும் தன் பொருளும் தன் உயிரும் என்னிடத்தே தந்தான். அருட்சிற்சபையப்பா என்றழைத்தே வந்தான் வந்தான் உள் மகிழ்ந்து. செத்தாரை எல்லாம் திரும்ப எழுப்புதல் இங்கு எத்தால் முடியுமெனில் எம்மவரே சித்தாம் அருட்பெருஞ்சோதி அதனால் முடியும் தெருட்பெரும் சத்தியம் ஈதே. உலகில் செத்தாரை எல்லாம் எழுகையெனில் உலகும் போற்ற எழுந்திருப்பார் செவ்வுலகில் சிற்றம்பலத்தான் திருவருள் பெற்றார் நோக்கம் உற்றவரை உற்றவர்கள் ஒற்று. யான் புரிதல் வேண்டும் கொல் இவ்வுலகில் செத்தாரை ஊன் புரிந்து மீள உயிர்ப்பித்தல் வான் புரிந்த அம்பலத்தான் நல்லருளால் அந்தோ நான் மேற்போர்த்த கம்பலத்தாலாகும் கழித்து. என்னே உலகில் இறந்தார் எழுதல் மிக அன்னே அதிசயமென்றாடுகின்றார். இன்னே திரு அம்பலத்தான் திருநோக்கம் பெற்றார் குரு அம்பலத்தே என்றும். ஆடாதீர் சற்றும் அசையாதீர் வேறொன்றை நாடாதீர் பொய் உலகை நம்பாதீர் வாடாதீர் சன்மார்க்க சங்கத்தை சார்வீர் விரைந்து இனி இங்கு என் மார்க்கமும் ஒன்றாமே. மார்க்கமெல்லாம் ஒன்றாகும் மாநிலத்தீர் வாய்மைது தூக்கமெல்லாம் நீக்கி துணிந்து உளத்தே ஏக்கம் விட்டு சன்மார்க்க சங்கத்தை சார்ந்திடுமின் சத்தியம் நீர் நன்மார்க்கம் மார்க்கம் சேர்வீர் இந்நாள். இந்நாளே கண்டீர் இறந்தார் எழுகின்ற நன்னாள் என் வார்த்தைதனை நம்புமினோ இந்நாள் அருட்பெருஞ்சோதி அடைகின்ற நாள் மெய்யருட்பெருஞ் சத்தியம் ஈதா. ஏமாந்திருக்கும் எமரங்காள் இவ்வுலகில் சாமாந்த ராகா தரம் பெறவே காமாந்த காரத்தை விட்டு கருதுமினோ இத்தருணம் நீரத்தை சேர்வீர் நிஜம். வீணே பராக்கில் விடாதீர் உமதுளத்தை நானே உடைய நமரங்காள் ஊனாகத் தெள்ளமுதம் இன்றெனக்கு சேர்த்து அளித்தான் சித்தாட உள்ளிய நாள் ஈதறிமின் உற்று போற்றி உரைக்கின்றேன் பொய் என்று இகழாதீ. நாற்றிசை கண் வாழும் நமரங்கா ஆற்றலருள் அப்பன் வருகின்றான் அருள் விளையாட்டு ஆடுதற்கு என்று இப்புவியில் இத்தருணம் இங்கு. ஆளுடையான் நம்முடைய அப்பன் வருகின்ற நாள் எதுவோ என்று நலியாதே நீள நினையாதே சத்தியம் நான் நேர்ந்துரைத்தேன் இந்நாள் அணையான் வருகின்றான் ஆய்ந்து. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. ஜோதி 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 சுயம் ஜோதி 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 பரம் ஜோதி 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 அருள் ஜோதி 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 சிவம். வாம